ஏற்றி வைத்த தீபம் ஒன்று ஒளி வீச இருந்ததம்மா. மீண்டும் எந்த காலில் வந்து இருள் சூழ நேர்ந்ததம்மா.
ஆ ஓ
ஏற்றி வைத்த தீபம் ஒன்று ஒளி வீச இருந்ததம்மா. மீண்டும் எந்த காலில் வந்து இருள் சூழ நேர்ந்ததம்மா. மீண்டும் எந்த வாழ்க்கையிலே விடிவென்பதில்லை அம்மா. மீண்டும் எந்த வாழ்க்கையிலே விடிவென்பதில்லை அம்மா. வேடிக்கையை வந்ததும் வான் விழித்திட நேர்ந்ததம்மா. சாட்டை இல்ல பம்பரம் போல் ஆட்டி வைக்கும் உலகமே. சஞ்சலத்தில் என்னோட வாழ்வு எங்கே சீர்குலைந்து வாழுகின்றேன் என்னாலோட.
வாழடா. இந்த பாம்பு பாம்பு
சீரோ சிறப்பிழந்த சுகமான வாழ்விழந்தேன். வாழ்வை தான் இழந்தேன், பலன் குன்றி வாழுகின்றேன்.
ஆ
சீரோ சிறப்பிழந்தேன், சுகமான வாழ்விழந்தேன். வாழ்வையை தான் இழந்தேன், பலன் குன்றி வாழுகின்றேன். நாட்டில் நலம் தினமாய் தினம் தினமோ மலைகின்றேன். நாட்டில் நலம் தினமாய் தினம் தினமோ மலைகின்றேன். நல்லவர்க்கு காலமில்லை என்பதென்ன உண்மையை ஒன்றே. சாட்டை இல்ல பம்பரம் போல் ஆட்டி வைக்கும் உலகமே. சஞ்சலத்தில் என்னோட வாழ்வு எங்கே சீர்குலைந்து வாழுகின்றேன்.
விடலாமா இவனை?
வேண்டாம் தாயே. ஐயோ
நான் எப்படி துடிக்கிறேனோ, நான் எப்படி வேதனைப்படுகிறேனோ அவளை நீ வேதனைப்பட வேண்டும், நீ காத்து வேண்டும், கதற வேண்டும், நீ சாக வேண்டும்டா.
அம்மா, இப்பேற்பட்ட சாபத்தை அளித்தீர்களே தாயே. இந்த சாபத்தோடு பூலோகம் சென்றால் யாருக்குமே என்னை அடையாளம் தெரியாதே. என்னை அடையாளம் தெரியாத பொழுது என்னுடைய ஆசை காதலி மட்டும் எப்படி என்னை அடையாளம் கொண்டு கொள்வார்? அம்மா, நான் அவளோடு வாழ வேண்டும் தாயே. இந்த நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. அம்மா
மன்னிப்பா! டேய், மன்னிப்பே கிடையாது. ஒரு பாம்பு அகப்பட்டால், ஒரு அடிபட்டால் ஈரேழு ஜென்மத்தை அது பழி வாங்காம விடாது.
தாயே, வேண்டாம் தாயே, நான் தெரியாமல் செய்து விட்டேன் அப்பா.
அது போலதானே நானும். என்னடா
வாழ வேண்டிய வயதில் எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை அளித்தால் நான் எப்படி தாயே உயிர் வாழ முடியும்? அம்மா, நான் செய்தது தவறான் தாயே. உன் காலில் விழுந்து மன்றாடுகிறேன். சாப விமோச்சனம் கூறுங்கள் தாயே. சாப விமோச்சனம்.
சாப விமோச்சனமா? சாப விமோச்சனம் உனக்கு அளிக்க வேண்டுமா? ஆமா. என்ன இது? என்னால நீ என்னை காதலிச்சு, நீ ஒரு ஆடவர், ஒரு பெண்ணு காலில் விழுந்த, ஆகையால் அவனுக்கு குறைக்கிறதா சாப விமோச்சனம்.
கூறுங்கள் தாயே, சொல்லுங்கள் தாயே, விமோச்சனம் கூறுங்கள் தாயே.
சொல்லட்டுமா? டேய், தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், கற்புக்கரசியாக இருக்க வேண்டும்.
அவள் ஒரு கற்பு கரசியாக இருக்க வேண்டும். அவ உன்னையே நினைத்திருக்க வேண்டும்.
அம்மா,
ஆமா, உன்னையே காதலித்திருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாதுடா. டேய் விஜயா, அவள் ஒரு கடவுள் பக்தியிலே சிறந்தவளாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், பத்தினி பெண்ணாக இருக்க வேண்டும், என்னை தவிர வேறொரு ஆடவனை மனதால் நினைக்காத பெண்ணாக இருக்க வேண்டும். அனுதினமும் கடவுள் பக்தியில் சிறந்தவளாக இருக்க வேண்டும்.
அம்மனே துதித்தலாக இருக்க வேண்டும்.
அம்மா,
அப்படிப்பட்ட நீ மணந்தால் உன் சாப விமோச்சனம் நீங்கும்.
மணந்தால் ஆகட்டும் தாயே.
ஆனால் ஒன்று, டேய், நான் தான் விஜயன் என்று அந்த உண்மை நீ எடுத்து சொன்னால் அப்பொழுது நான் ஐந்து தலை நாகமாக மாறி உன் உயிரை எடுத்து விடுவேன்.
என்ன தாயே? அம்மா என்று சொன்னால் ஐயோ வேண்டாம் தாயே, அம்மா வேண்டாம்.
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? யாருக்கு நான் என்ன துரோகம் செய்தேன் இறைவா? ஆசையோடு காதலித்த என் காதலி என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று தான் ஓடி வந்தேன். இங்கு வந்தால் எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை அளித்து விட்டாலே, இந்த சாபத்தோடு நான் எப்படி பூலோகம் செல்வேன்? எப்படி என் காதலியை நான் அடையாளம் கண்டு கொள்வாள்? அவளோடு நான் எப்படி சேர்ந்து வாழ்வேன் இறைவா? என்னால் முடியாதே. ஐயோ, அவள் அளித்த சாபம் பலிக்கிறதே. என் கூன் குறுகிறது, ஊன் உருகுகிறது, உடலில் ரத்தம் சொட்டுகிறது. ஐயோ அம்மா, அம்மா.